அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாண குடாநாட்டில் தற்போதைய அந்த இருட்டு சூழ்நிலை காரணமாக சில இடங்களில் மின் பல்புகள் போடுவதற்கு இழுபறி நிலவுகின்றது. யார் போடுவது? பூனைக்கு மணி கட்டுவது யார்? ஒரு சிறிய பிரச்சனையை பெரிதாக தூக்கி வச்சுக்கொண்டு அந்த பிரச்சனைக்கான அணுகுமுறைகள் இலகுவாக இருக்கின்ற போது அந்த பிரச்சனைகளை இலகுவாக தீர்க்காமல் அதை வளரவிட்டு எமது சமூகத்தை இருட்டுக்குள் சில இடங்களில் விட்டு சமூக சீரழிவுகளை ஏற்படுத்தி பிறகு அவர்கள் மீது குற்றம் சுமத்துகின்றவர்களாகத்தான் பெரியவர்கள் காணப்படுகின்றார்கள். எனவே முளையிலேயே கிள்ள வேண்டிய சில பிரச்சனைகளை முளையிலேயே கிள்ளாமல் அதனை வளர வளர விட்டு சமூகத்தையே அழிக்கும் அளவுக்கு அந்த பிரச்சனைகள் வளர்கின்றது தான் இப்போ யாழ்ப்பாணத்தில் பரவலாக காணப்படுகின்றது. இது சம்பந்தமான ஒரு சுவாரஸ்யமான காணொலியாகத்தான் இந்த காணொலி உங்களுக்கு முன்வைக்கப்படுகின்றது. எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்க ஆர்வமுள்ளவராக இருந்தால், எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி எமக்கு ஆதரவு தாருங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். இருட்டுத்தான் கயவர்களின் மறைவிடம் என்று சொல்லுவினம். எங்கெல்லாம் இருட்டு இருக்கோ அங்கெல்லாம் ஏதோ ஒரு கெட்டது நடக்கின்றது. அதற்கான சான்ஸ் சந்தர்ப்பமும் கூடவாகத்தான் இருக்கிறது. அப்படித்தான் இங்கே இருக்கிற பஸ் ஸ்டாண்டுகளிலும் பொழுதுபட்டதுமே இருட்டுக்கே இருக்கிறதால உலகத்திலேயே உள்ள கேடுகட்ட காரியங்கள் எல்லாம் அங்கே நடக்குது. இரவில் தூர இடத்துக்கு போகிறவ மட்டும்தான் பஸ் ஸ்டாண்டில் நிற்பினான். அதுவும் கூடுதலாக அவை பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளுக்கு போறையில் உள்ளுக்கு இருந்தால் அவர்களுக்கு ஆபத்து கூட, வெளியில தான் நிற்கிறது. ஏனென்று சொன்னால் உள்ளுக்கு இருக்கிறத விட வெளியில் நிற்கிறது பாதுகாப்புன்ற நிலைமை இப்போ மாறிப்போச்சு. இப்படி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஆட்கள் இல்லாமல் இருக்கிறதும் அங்கே வெளிச்சமே இல்லாததும் கன பேருக்கு வாய்ப்பாக போச்சுது. கஞ்சா கடத்துறவ, குடிகாரர்கள், பாலியல் தொழிலில் ஈடுபடுகின்ற ஆட்கள் வேற எல்லாரும் அதுகளுக்குள்ளான ஒளிச்சு பதுங்கி இருப்பினான். வடக்கில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டுகளை பார்த்தால் கன பஸ் ஸ்டாண்டுகள், ஏன் பெரும்பாலான பஸ் ஸ்டாண்டுகள் அனைத்தும் இரவில் இருட்டுதான் மூடி கிடக்குது. இப்படியான இடத்துக்கு கூத்துக்கும் கும்மாளத்துக்கும் குறைவே இல்லை. அநேகமான பஸ் ஸ்டாண்டுகளில் ஸ்டாண்டுகளில் இதுதான் நிலைமை. பஸ் ஸ்டாண்டுகளில் இப்படி குற்றங்கள் கலாச்சார சீரழிவுகள் நடக்காமல் தடுக்கிறதுக்கு யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறீல்ல. போலீஸார் கூட அந்த இடம் பக்கங்கள் எட்டி கூட பார்க்குறீல்ல. அவைகளுக்கும் பயமோ தெரியல. இந்த பஸ் ஸ்டாண்ட் குற்றங்களை தடுக்க சிம்பிளாக ஒரு வழி இருக்குது. எல்லா பஸ் ஸ்டாண்டுக்கும் லைட் பூட்டி விடுறதா. அந்த வழி எல்லா இடமும் வெளிச்சமாக இருக்குது. இப்படி வெளிச்சமாக இருந்தால் அங்கே பிரச்சனையும் நடக்காது. வேலையில் நடக்கிற சரியாக குறைஞ்சிது. இரவில் பஸ்ஸுக்கு நிற்கிறவையும் உள்ளுக்க நிற்பினம்.
ஆக்களும் வெளிச்சமும் இருக்கிற இடத்துல குற்றங்கள் குறையுது, குற்றங்களே நடக்காது. அது இயல்பான ஒரு விஷயம். லைட் போட்டால் அதுக்கு யார் கரண்ட் பில் கட்டுறதுன்றது ஒரு பெரிய பிரச்சனை பாருங்க. ரெண்டு டிப்போக்காரரோ அல்ல இல்லாட்டி அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பொறுப்பான உள்ளூராட்சி அமைப்புகளோ வரிஞ்சு கட்டி கொண்டு வரலாம். அதுக்கும் ஒரு நல்ல ஒரு வழி இருக்குத்தானே. பெரும்பாலான பஸ் ஸ்டாண்டுகள் கொளுத்துற வெயிலுக்குள்ளே தான் இருக்கிறத பார்க்குற பார்க்கக்கூடிய மாதிரி கிடக்குது. நிழலுக்கு ஒரு மரம் கூட அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயோ அதுக்கு மேலேயோ அங்காலேயோ அருகிலேயோ இல்லை. அப்படி வெயிலின் ஆட்சியை நடக்கிற பஸ் ஸ்டாண்டுகள்ற இந்த சோலார் லைட்டுகளை பூட்டி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே எரிகிற கரண்ட்டுக்கு ஏதும் காசு கட்டணுமோ இல்லை தானே. அதோட மிச்சமாக இருக்கிற கரண்டையும் அரந்த அரசாங்கத்துக்கே விற்றால் அதால் வருமானத்தையும் அவை நிறைய ஈட்டிக்கொள்ளலாம். இன்னொரு வருமானம் கூட கிடைக்கும். வருமானத்துக்கு வருமானமும் ஆச்சு, பஸ் ஸ்டாண்டுக்கு லைட் போட்ட மாதிரியுமாச்சு. ஒருக்கா இதுகளை பற்றி உரியவ யோசிச்சு செய்யணுமென்றால் இப்படி பொதுடங்கள் நடக்கிற குற்றச்செயல்கள் கலாச்சார சீரழிவுகளை முற்று முழுதாக இல்லாமல் தடுக்கலாம். கருத்தில் எடுப்பினமோ?